கைஸ், இப்போ நீங்க நார்மலா டிவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போமே, நடுவுல ஆட் வருதுன்னா என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு சேனலை மாத்திருவோம்ல. இதே யூடியூப்ல ஆட் வந்தா ஸ்கிப் ஆட் கொடுத்துருவோம். ஏதாவது இன்ஃபுளுசர் வீடியோக்கு நடுவுல ஆடை பத்தி பேசினா அந்த பார்ட்டை மட்டும் ஓட்டி விட்டுருவோம். ஆனா டெடிகேட்டட் ஆட்ஸ் அது வேற பஞ்சாயத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஈவன் நியூஸ் பேப்பர்ல வர ஆட்ஸை கூட நம்ம பெருசா கவனிக்க மாட்டோம். அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும்தான் அந்த ஆடையே நல்லா உத்து கவனிப்பாங்க, படிச்சு பார்ப்பாங்க. மிச்சவங்க எல்லாம் கண்டென்ட்டை படிச்சுட்டு பேப்பரை மடிச்சு வச்சிருவாங்க. இப்ப அதே கான்செப்ட், நூத்தி ஐம்பது ரூபாவோ இருநூறு ரூபாவோ காசை கொடுத்துட்டு தியேட்டருக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. பெங்களூர்ல எல்லாம் முந்நூறு நானூறு நானூத்தி ஐம்பதுக்குலாம் டிக்கெட் விற்கும். சரி, ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு தியேட்டருக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடிச்சு புடிச்சு போய் தியேட்டர்ல உட்காந்தா அங்க படம் மொக்கையா இருக்கும். அது கூட நம்ம தலைவிதின்னே வச்சுப்போமே. ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல எல்லாம் ஒருத்தன் இருப்பான். என் கேங்லயே இருந்தானுங்க ரெண்டு மூணு பசங்க. மச்சான் படத்தை சென்சார் சர்டிபிகேட்ல இருந்து பாக்கணும்டா, ஒரு சீனு கூட மிஸ் ஆயிடக்கூடாது, ஆன்லைன்ல ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான் செமையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, மிஸ் பண்ணிடக்கூடாதான் அப்படின்னு சொல்லி மொத்த கேங்கையும் தியேட்டர் கூட்டிட்டு போய் கரெக்ட் டைமுக்கு உட்கார வச்சிருவான். ஆனா அங்க போய் உட்கார்ந்த அப்புறம் தான் தெரியும் அங்க படம் ஓடாது, ஆடு ஓடிட்டு இருக்கோம். சரி இப்ப முடிச்சிருவான், அடுத்த ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிருவான், இதை முடிச்சிருவான், கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவான் அப்படின்னு பார்த்தா அரை மணி நேரத்துக்கு ஆடா போட்டு சாவடிப்பானுங்க, வச்சு செய்வானுங்க. இப்ப டிவி, யூடியூப், நியூஸ் பேப்பர்லயாவது ஆடை ஸ்கிப் பண்ணிடலாம். அந்த ஆடை ஃபுல்லா பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது, அந்த ஆடை நோட்டீஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா அதே தியேட்டருக்குள்ள போய் உக்காந்துட்டீங்கன்னா அவ்வளவுதான். நம்ம ஆடு போடுற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்துதான் ஆகணும். நினைச்சா வேற சேனலும் மாத்த முடியாது, இல்ல ஆடை ஸ்கிப்பும் பண்ண முடியாது. இப்படி ஆடுனால தியேட்டர்ல உட்காந்து காண்டாகி எத்தனை பேர் சாபத்தை விட்டானுங்கன்னு தெரியல. ஏன்னா அதெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு கன்சியூமர் கோர்ட் பிவிஆர் செஞ்சிருக்கு. என் நேரத்தை வீணடிச்சிட்டாங்க அப்படின்னு பெங்களூர்ல இருக்க ஒருத்தர் புக் my show மேலையும் பிவிஆர் மேலையும் கேஸ போடுறாரு. அந்த கேஸ்லயும் ஜெயிக்கிறாரு. அபிஷேக் எம்ஆர் இவர் பெங்களூர்ல இருக்க பிவிஆர் தியேட்டர்ல ஒரு மூவி டிக்கெட்டை புக் பண்றாரு. இந்த தியேட்டர் எங்க இருக்குன்னா சாம் பகதூர் பகுதியில இருக்கு. ஷோ என்னைக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சாயந்தரம் நாலு அஞ்சு மணிக்கு தான் ஷோ ஸ்டார்ட் ஆகிறதா டைமிங் போட்டிருக்காங்க. புக் my ஷோல தான் இவரு டிக்கெட்டே புக் பண்ணியிருக்காரு. சோ அந்த ஆப் படி கரெக்டா நாலு அஞ்சுக்கு படம் ஸ்டார்ட் ஆக போகுது. பட் தியேட்டருக்குள்ள போய் உட்கார்ந்த பிறகுதான் அவருக்கே தெரியுது, அடுத்த இருபத்தஞ்சு நிமிஷம் ஆடாவும் ட்ரெய்லர்ஸாவும் போட்டு தாக்குறாங்க. நாலஞ்சுக்குன்னு ஷோ டைமிங் போட்டு கடைசியில நாலரை மணிக்கு தான் ஷோவே ஸ்டார்ட் ஆகுது. இவர் ஆக்சுவலா ஷோவோட டைமிங்கை வச்சு படத்தோட லென்த்தை வச்சு ஆறரை மணிக்கு திரும்பியும் வேலைக்கு போயிடலான்னு ஒரு ஸ்கெடியூலோட தான் வந்திருக்காரு. ஆனா இந்த நிர்வாகம் இவ்வளவு ஆட் போட்டதுனால அந்த ஸ்கெடியூல் மிஸ் ஆயிடுது. இதன் அடிப்படையில அபிஷேக் என்ன பண்றாருன்னா புக் my show மேலையும் பிவிஆர் ஐநாக்ஸ் மேலையும் கேஸ் போடுறாரு. ஏன்னா ரீசெண்டா தான் பிவிஆர் ஐநாக்ஸும் மர்ஜ் பண்ணிட்டாங்களாமே, அதனால பிவிஆர் ஐநாக்ஸ் மேல கேஸ போடுறாரு. புக் my show மேல எதுக்கு கேஸ போடுறாருன்னா அந்த படத்தோட டைமிங் அவர் எங்க தெரிஞ்சுக்கிட்டாரு, அந்த ஆப் மூலமா தானே தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் புக் my show மேலையும் கேஸ போடுறாரு. பட் கன்சியூமர் கோர்ட் என்ன சொல்லிடுதுன்னா, ஒரு படத்தோட ஸ்கெடியூல புக் my ஷோவால தீர்மானிக்க முடியாது. இந்த டைம்க்கு தான் ஒரு படம் ஸ்டார்ட் ஆகணும்னு புக் my show control பண்றது இல்ல. அதனால புக் my show மேல எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இந்த கேஸ்ல இருந்து எப்படியோ புக் my show தப்பிச்சுட்டானா அடுத்து நம்ம பிவிஆர் வராரு. அதுவும் பிவிஆர்லாம் சும்மாலாம் மாட்டல, அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உருட்டி இருக்காங்க. பட் ஆனா பருப்பு வேகல. முதல் உருட்டி என்னன்னா, சினிமா தியேட்டர்ஸ்ல பிஎஸ்ஏ ரன் பண்ணியே ஆகணும், அது வந்து எங்களுக்கு மேண்டட்ரி, அதனால தான் இவ்வளவு டைம் ஆகுது அப்படின்னு உருட்டி விட்டுருக்காங்க. பிஎஸ்ஏனா என்னன்னா பப்ளிக் சர்வீஸ் அவேர்னஸ், அதாவது மக்களுக்கு சில விழிப்புணர்வு வழங்குவதற்காக கவர்மெண்டே சின்னதா சில டாக்குமெண்ட்ரிஸோ இல்ல ஷார்ட் பிலிம்ஸோ உருவாக்குவாங்க. இப்படி கவர்மெண்ட் கொடுக்குற பிஎஸ்ஏவை கண்டிப்பா தியேட்டர்ஸ் ரன் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு மேண்டட்ரி ரூல் போல. ஃபார் எக்ஸாம்பிள், நான் தான் முகேஷ் அப்படின்னு ஒரு வீடியோ கிளிப் எல்லா தியேட்டர்ஸ்லயும் வரும்ல, அந்த மாதிரி சில கிளிப்ஸை அரசாங்கமே தியேட்டர்ஸ்க்கு தருவாங்க. அதை தியேட்டர்ஸ் பிளே பண்ணி தான் ஆகணும். ஆனா பிரச்சனை என்னன்னா, கன்சியூமர் ஃபோரம் இவங்க சொன்ன இந்த விஷயத்தை பிவிஆரோட டிஃபென்ஸை விசாரிச்சு பார்க்கும் போது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தியேட்டர்ல ரன் பண்ற கிளிப்ஸ்ல வெறும் ஆட்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு தெரிய வருது. ஏன்னா தியேட்டருக்கு போன எல்லாருக்குமே தெரியும் அங்க முக்காவாசி ஆடு தான் ஓடிட்டு இருக்கு, இந்த அவேர்னஸ் கிளிப்லாம் ஏதோ ஒரு நிமிஷமோ இல்ல ரெண்டு நிமிஷமோ தான் வரும்னு. ஆனா பிஎஸ்ஏ ஓட்ட உங்களுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் தேவையா? நல்லா இருக்குடா கான்செப்ட். சரி, இந்த உருட்டு காலி ஆயிடுச்சா, அடுத்த உருட்டுக்கு வருவோம். அடுத்த உருட்டு என்னன்னா, தியேட்டருக்கு வர சில பேரு லேட்டா வந்துருவாங்களாம், இல்ல செக்யூரிட்டி செக்ல அவங்களுக்கு லேட் ஆயிருமா, அவங்களாம் பாவம் படத்தோட ஸ்டார்டிங் சீன்ஸை மிஸ் பண்ணிடுவாங்கல்ல, அதுக்காக தான் ஆட்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி போடுறோம் அப்படின்னு அடுத்த உருட்டு உருட்டி இருக்காங்க. ஏன்பா படம் இந்த டைம்க்கு தான் ஆரம்பிக்க போகுதுன்னு தெரியுது, தெரிஞ்சு அந்த டைமை தாண்டி லேட்டா வரவங்களுக்கு படம் மிஸ் தானே ஆகும், படத்தோட சீன்ஸ் மிஸ் தானே ஆகும். ஸோ அது ஓகே. ஆனா சீக்கிரமா வந்த நிலைமை என்ன ஆகுறது? இதான கேள்வி. இதே கேள்வியை தான் கன்சியூமர் கோர்ட்டும் கேட்டிருக்கு. நீங்க மூவியோட ஒரிஜினல் ஸ்டார்ட் டைமை ஒழுங்கா மென்ஷன் பண்ணணும், அந்த டைம்க்கு தான் படம் ஆரம்பிக்கணும், அந்த டைம்க்கு அப்புறம் ஆட்ஸ் எதுவும் பிளே ஆகக்கூடாது. அந்த டைம்க்கு முன்னாடி வேணா ஆட்ஸை போட்டுக்கோங்க, வேணா அந்த டைம்க்கு முன்னாடியே வரவன் உட்காந்து ஆட்ஸை பார்க்கட்டும். ஏன்னா அந்த ஸ்லாட் வந்து டைம் மென்ஷன் பண்ணி விற்கிற ஸ்லாட் வந்து மூவிக்கான ஸ்லாட், அது ஒன்றும் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான ஸ்லாட் கிடையாது. ஸோ சொன்ன டைமை தாண்டி பர்பஸ்ஃபுல்லா ஒரு கமர்ஷியல் ஆடை போடுறது அன்ஜஸ்டிஸ்னு சொல்றாங்க, அன்ஃபேர் ட்ரேட் பிராக்டிஸ்னு சொல்றாங்க. அண்ட் கடைசி உருட்டு பிவிஆர் என்ன பண்றாங்கன்னா, அபிஷேக் வந்து இவ்வளவு ஆட்ஸ் அவங்க ரன் பண்றாங்க, அவங்க தியேட்டருக்குள்ள ரன் பண்றாங்க அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக அந்த ஆட்ஸை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இதை உடனே பிவிஆர் சைட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க பண்ணதே தப்பு, இது பைரசி லாக்கு அகேன்ஸ்ட் ஆனது, அவங்களால எப்படி ஒரு தியேட்டருக்குள்ள வீடியோவை ரெக்கார்ட் பண்ண முடியும் அப்படின்னு அபிஷேக் எவிடன்ஸ்க்காக எடுத்த வீடியோவை தப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ஏம்பா அபிஷேக் வந்து படத்தையா ஷூட் பண்ணாரு, அவர் ஷூட் பண்ணது அட்வர்டைஸ்மெண்ட்ஸை தான், அவர் ஒன்றும் படத்தை ஷூட் பண்ணல. அது மட்டும் இல்ல, இது அவர் எதற்காக பண்ணாருன்னா, மூவி கோவர்ஸ், அதாவது படத்துக்கு போற தியேட்டருக்கு போற ஆடியன்ஸோட நேரம் இவ்வளவு வீணடிக்கப்படுது, என்பதை ஹைலைட் பண்றதுக்காக தான், சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த செயலையே செஞ்சிருக்காரு. அதனால அதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. அண்ட் இந்த கேஸ்ல அபிஷேக் ஜெயிச்சதுனால அவருக்கு இருபதாயிரம் ரூபாய் வழங்கணும்னா அவர் உங்களால மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டதுனால அதுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் சேர்த்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாவை தரணும்னு கோர்ட் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இதை தாண்டி பிவிஆர் ஒரு லட்சம் ரூபாய் ஃபைன் கட்டணும்னு சொல்லியிருக்கு. அண்ட் மூவி எப்ப ஸ்டார்ட் ஆகுதோ அதோட சரியான டைமை மென்ஷன் பண்ணும். அந்த டைம்க்கு அப்புறம் ஆட்ஸ் போடக்கூடாது, வேணா பிஎஸ்ஏவை ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ரன் பண்ணிக்கோங்க அப்படின்னு கன்சியூமர் கோர்ட் சொல்லியிருக்கு. சி அபிஷேக் வந்து அன்னைக்கு டிக்கெட்டுக்காக எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் அறுபத்தாறு பைசா செலவு பண்ணியிருக்காரு போல. அவருக்கு அதுக்கு பதிலா இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வந்தது கரெக்ட் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பிவிஆருக்கு வெறும் ஒரு லட்ச ரூபாய் ஃபைன் வந்து லைட்டா இடிக்குது கைஸ். ஏன் இதை சொல்றேன்னா, பிவிஆரோட லாஸ்ட் குவார்டர்லி ரிப்போர்ட்டை எடுத்து பாருங்க. கடைசி குவார்டர்ல தான் அவங்க ஆட்ஸ்ல அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல ஹையஸ்ட் ரெவன்யூ பார்த்திருக்காங்க. ஒரு குவார்டர்ல மட்டும் நூத்தி நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு கோடி ஆட்ஸ்ல இருந்து மட்டும் சம்பாரிச்சிருக்காங்க. நான் சொல்றது ஆனுவல் ரெவன்யூ இல்ல, வெறும் குவார்டரோட ரெவன்யூ. அதுவும் டிக்கெட் சேல்ஸ்ல இருந்து வந்த காசு இல்ல, வெறும் ஆட்ஸ்ல இருந்து மட்டுமே வந்த காசு. இதை தான் அவங்களோட குவார்டர்லி ரிப்போர்ட் சொல்றதா சொல்றாங்க. அப்போ தொண்ணூறு நாளைக்கு நூத்தி நாற்பத்தெட்டு கோடினா ஒரு நாளைக்கு ஒன்னு புள்ளி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஆட்ல இருந்து மட்டுமே எடுக்கிறாங்க. அதுல ஒரு பர்சன்ட் போட்டா கூட ஒரு லட்ச ரூபாய் விட அதிகமா தான் வருது, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது. ஒரு நாள் ஆட் ரெவன்யூல ஒரு பர்சன்ட் போட்டாலே அதை விட ஃபைன் அமௌண்ட் கம்மியா தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு லட்சம் ஃபைனெல்லாம் பிவிஆருக்கு ஒரு காசே கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கோடி இல்ல நாலு கோடி போட்டு விட்டாதான் அவனுங்க ஒரு ரெண்டு இல்ல மூணு நாள் ரெவன்யூவே ஃபைனா கட்டுவாங்க. அதுவும் நான் டிக்கெட் சேல்ஸ் ரெவன்யூ சொல்ல, திரும்பியும் சொல்றேன், ஆடோட ரெவன்யூ மட்டும்தான். சரி விடுங்க, இதெல்லாம் சொன்னா நம்மளை தான் கலாய்ப்பாங்க. கூடி சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.